விஜய்கிட்டேருந்து ஒரு சில டிமாண்ட்ஸை கண்டிப்பாக எதிர்பாருங்க. என்ன எதிர்பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் திமுகவை என்ன விமர்சிச்சிங்க அப்படின்னா துண்டு சீட்டு ஸ்டாலின்னு விமர்சிச்சிங்க. ஆனால் இவர் ஏ ஃபோர் சீட்டில் வச்சு பேசுகிறார். அப்போது இது வசனம் இல்லை, திரைப்படம் இல்லை. அஞ்சு நிமிடம் காட்சி பேசிட்டு டேக்கை கட் பண்ணிவிட்டு வெளில போய் உட்கார்றதுக்கு. அடி வயிற்றுலேருந்து நான் பசியில் இருக்கிறது என் பசியை உணர்ந்து நீங்கள் தான் பேச முடியுமே தவிர, இங்கே ஒரு தம்பி இருக்கிறாரு, அவர் எப்போதுமே சொகுசாக இருந்தவர், அவர் பேச முடியுமான முடியாது. ஏன்னா அவருக்கு அந்த வழி தெரியாது. யாரோ எழுதி கொடுக்குறத பேசுகிறத நீங்கள் நம்பாதீங்க. இளைஞர்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களை வழி நடத்துகிறவர் உங்களுக்கான வரலாற்றை பேசுவார். உங்களை வழி நடத்துகிறவர் உங்களுக்கான தேவைகளை பற்றிய போராட்டங்களை ஈடுபடுவார். இளைஞர்கள், நான் இப்பயும் சொல்கிறேன், இவரை ஃபாலோ பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் உங்களுக்கான வரலாற்றை யார் சொல்கிறாங்களோ அவங்கள ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான அரசியலை யார் பேசுகிறாங்களோ அவங்கள ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். உங்களுக்கான எதிர்காலத்தை யார் நிர்ணயிக்கிறாங்களோ அவங்கள ஃபாலோ பண்ணுங்கள். திரைக்கவர்ச்சியின் மூலமாக ஒன்றே ஒன்று பண்ண முடியும், எல்லாரையும் ஒன்று சேர்க்க முடியும். ஆனால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா, எது அரசியல், எது சூழியல், எது தேவை, எது உரிமை, இதையெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியாது.
இப்போ தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து நிறைய மாற்று அரசியல் இருக்குது, அது அதை நோக்கி போகிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மாற்று அரசியல்னா ரெண்டு வகையான அரசியல் இருக்குது. ஒன்று தேர்தல் அரசியல், இன்னொன்று இயக்க அரசியல். நீங்கள் எதை கேட்குறீங்க?
நான் வந்து தேர்தல் அரசியல் நோக்கி தானே கேட்குறேன்.
தேர்தல் அரசியல்லையும் இன்றைக்கும் நிறைய மாற்று அரசியல் வந்துக்கிட்டு இருக்கு.
கூட அதிகமான இளைஞர்கள் வந்து இப்போ நடிகர் ஒருத்தர் விஜய்னு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தமிழக வெற்றி கழகம். அதை நோக்கி அது இளைஞர்கள் போகிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஓ, அதை நீங்கள் சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப இன்றைக்கி உள்ள ஜென்சி கிட்ஸுன்னு சொல்லுவாங்க, இந்த கிட்ஸுக்கு இன்னும் கொஞ்சம் அரசியல் புரிதல் வரணும்னு நான் நினைக்கிறேன். ஏன் புரிதல் வரணும், அந்த வார்த்தையை ரொம்ப அழுத்தமாக பதிவு செய்கிறேன் அப்படின்னா, இந்த இந்த பசங்களுக்கு எது தேவைங்கிறதுன்னு தெரியல, இந்த நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது தெரியல. இப்போது இந்த விஜய் வந்து ஒரு இயக்கத்தை கட்டியிருக்காரு, அந்த கட்டமைப்புக்குள்ளே போகணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவர் ஒரு திரைக்கவர்ச்சியிலேருந்து வெளில வந்திருக்காரு. நான் நிறையா பொழுதுபோக்கு தளங்கள்லாம் யூடியூப்பில் நிறையா இன்ஸ்டாகிராம் பார்க்கல. என்ன பார்க்குறேன் அப்படின்னா, அவர் அவரை பார்க்கறதுக்காக மட்டும்தான் போகிறான். அவர் என்ன சொல்கிறாரு அவருக்கே சொல்ல தெரியல, அது வேறு விஷயம்னு வச்சுங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருங்கிறத எவனும் பார்க்க போகல, அவரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. இந்த அடிப்படைங்கிறது மாறி ஆகணும். ஏன் மாறி ஆகணும் அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் நம்மளுடைய நாடு தமிழ்நாடு இருக்குது. ஏன் அது ரொம்ப அத்தியாவசியமாயிடுச்சு அப்படின்னா, நீங்கள் எம்ஜிஆர் காலகட்டத்தில் இதே மாதிரியான ஒரு மோகத்தில் போய் நீங்கள் பூந்ததுனால தான் உங்களுடைய அணை உரிமை எடுத்துக்கிட்டு போகும்போது உங்களால் கேட்க முடியல, அமைதியாக இருந்துட்டாங்க. சரி, இல்லை அதுக்கப்புறம் சரியானுச்சா அப்படின்னா, நீங்கள் தனிநபர் தனிநபர் விருப்பத்தின் பேரில் போகும்போது உங்களோட உரிமைகளை பறிப்பதை நீங்கள் சமரசம் செஞ்சுக்குவீங்க. இன்றைக்கி உங்களுடைய மொழி இருக்கா? இப்போ அரசு பேருந்துகள்லாம் போகுதுல்ல, அதில் தமிழ்நாடு அரசு பேருந்து நீங்கள் இருக்கா? இது தமிழ்நாடு அரசு தானே, அரசு பேருந்துன்னு மட்டும் இருக்குது. ஏன் அப்படி இருக்கணும்?
சரி, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த கொண்டை வளைவுன்னு சொல்லுவாங்க. கொண்டை வளைவில் தகடூர் அதிகமான வளைவுன்னு இருந்த கொண்டை வளைவை தந்தை பெரியார்னு மாற்றுறாங்க. இப்போது இதெல்லாம் ஏன் அதை மாற்றுறீங்கன்னு கேள்வி கேட்கணும்ல. அது கேட்குற நம்மளோட உரிமையை காக்கிற ஒரு இயக்கம் தானே நமக்கான இயக்கமாக இருக்க முடியும். அதை நோக்கி இளைஞர்கள் பயணிக்கணும், அதுதான் சரியாக இருக்க முடியும். பிடிச்சது வேற, எது சரின்னு இருக்குது, அந்த சரியை நோக்கி பயணிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ விஜய் நோக்கி போகிற இளைஞர்களுக்கு அந்த பார்வை இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
பெரும்பாலும் இல்லை, ஒரு தொண்ணூத்தைந்து விழுக்காடு இல்லை. ஒன்று அவர்களால் பயன்பெற்றவர்கள், ஏன்னா அந்த விஜய் நற்பணி மன்றம் ஏற்கனவே இருந்தது, அதில் ப பணம் பயன்பெற்றவர்கள் ஏதோ ஒரு வகையில் ஒரு வீடு கிடச்சிருக்கலாம், ஏதேனும் ஒரு வகையில் பயன்பெற்றவர்கள் அவங்க பின்னாடி நிற்கிறாங்க. ஆனால் அது புரியாமல் அந்த ஒரு திரை கவர்ச்சி மோகத்தில் எல்லாரும் போய் இளைஞர்கள், அதாவது படித்த இளைஞர்களையும் சில பேர் விழுகிறது ரொம்ப நமக்கு சங்கட்டமாக இருக்குது. ஏன் சங்கட்டமாக இருக்குன்னா, விருப்பம் வேற, சரி வேற. ஓ இன்னும் உங்களுக்கு சரியாக சொல்லணும்னு வச்சுங்களேன், நம்ம மும்பையில் இருக்கிற ரெட் லைட் ஏரியா எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம் இல்லையா, ஆண்களுக்கு பிடிச்ச விஷயம். ஆனால் சரியா இல்லை. அது போல தான் எது ச விருப்பங்கிறது வேற, ஆனால் சரிங்கிறது வேற.
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்களை இளைஞர்களை யாருன்னா சரியாக வழி நடத்துகிறதா நீங்கள் பார்க்குறீங்க?
நான் வழி நடத்துகிறதா பார்க்குறது வந்து ஒரு ரெண்டு வகையாக நான் பிரிச்சுக்கணும். ஒன்று இயக்க ரீதியாக, இன்னொன்று தேர்தல் ரீதியாக. இயக்க ரீதியாக பேசணும் அப்படின்னா இந்த மண்ணுக்கானதை பேசுகிறது வந்து தமிழ் பேரவை பேசுது, அதை நான் பேசுவேன். தேர்தல் ரீதியாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி பேசுது. எப்படி ஏன் அவரை நான் சொல்கிறேன், நோட்டிஃபை பண்ணுறேன். இப்போ வந்து திமுக இருக்கே, அதிமுக இருக்கே, மதிமுக இருக்குது, அது கொஞ்ச நாள் கலைக்க போகிறாங்க, அது ஒரு விஷயம்னு வச்சுங்க. மதிமுக இவ்வளோ கட்சிகள் இருக்கும்போது கம் கம்யூனிஸ்டுகள் இருக்குது, இத்தனை இருக்கும் நீங்கள் நாம் தமிழரை சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரே பதில் தான், திமுக ஆட்சி செய்யுது. என்னுடைய கூட்டணி கட்சிகளாக என்ன யார் இருக்கா அப்படின்னா விசிகா இருக்குது, கம்யூனிஸ்டுகள் இருக்குது, எல்லா கட்சிகளும் இருக்குது. சரி, இப்போது இந்த ஆற்று மணல் கொள்ளை எங்கே நடக்குது? இந்த தமிழ்நாடு உள்ள நடக்குது. யார் ஆட்சியில் நடக்குது?
திமுக
திமுகவினுடைய ஆட்சியில் நடக்குது. இந்த ஆட்சிக்கு கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் கண்டிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது?
கூட்டணி கட்சி தலைவர்கள்.
கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு இருக்குது. எத்தனை அறிக்கைகளை நீங்கள் பார்த்தீங்க? இல்லை. சரி, தமிழ் தமிழர்னு எல்லா இடத்துலையும் பேசுகிற ஐயா முதலமைச்சர் எந்த இடத்துலையாவது தமிழ் பெயரில் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களா? சொல்கிற என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெயின்போ அப்படின்னா வானவில்னு எழுதக்கூடாதான், ரெயின்போ ரே இ இன்போன்னு எழுதுங்க, அதுவே தமிழ் பெயர் பலகைன்னு சொல்கிறாங்க. இது எப்படி ஏற்க முடியும்? அதனால தான் சொல்கிறோம், இந்த மண்ணுக்கான, இந்த மக்களுக்கான, இந்த மக்களுடைய தேவை உரிமையை மீட்கிற இளைஞர்களுக்கு வ வரலாற்றை கடத்துகின்ற யார் வேணும் அப்படின்னா அவங்க தான் வேணும். அப்படி இருக்கிற தலைவர்கள் இன்றைக்கி யார் சரியாக இருக்கிறா அப்படின்னா அண்ணன் சீமானா நான் சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வரலாறு அவர் ஆரம்பித்த காலம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சில இடங்களில் அவர் விமர்சனம்லாம் பண்ணுவாங்க, முன்னாடி ஒன்று பேசுகிறாரு பின்னாடி ஒன்று பேசுகிறாரு அப்படின்ட்டு. நீங்கள் ஒரே இடத்துல நல்லா புரிஞ்சுங்க, ஒரே இடத்துல நீங்கள் இருந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது கல். நீங்கள் ஒரே ஸ்டாண்டில் இருக்க முடியாது. இப்போது உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒன்று சொல்கிறேன் பாருங்க. ஒரு பதின்ம வயதில், ஒரு பதினாறு வயதுலேருந்து இருபத்தி ஒரு வயதுக்குள்ளே காதலுங்கிறது ரொம்ப சரின்னு பேசுவோம். அது அதுதான் கரெக்டு, அதுதான் எல்லாமுன்னு பேசுவோம், வாடா போடான்னு பேசுவோம், எல்லாமே பண்ண சொல்லுவோம். இது நீங்கள் ஒரு அப்பா ஸ்தானத்துக்கு வந்ததுக்கப்புறம் உங்கள் பொண்ணு பண்ணா அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணுவோம், ஒரு ஒரு கண்டிப்புக்கு உள்ளாக்குவோம்.
தவறுன்னு கண்டிப்பாக.
அப்போது அந்தந்த வயதில் அது ஒரு ஒரு முதிர்வு ஏற்படும். அந்த முதிர்வின் போது அறிவு தெளிவு ஏற்படும். நீ அப்போ பேசுனீ, அப்போ நான் சொன்னேன், அது அப்போ இருந்த அறிவுக்கு அப்படி பேசுனது. அதிலே ஒரு தெளிவு கிடைக்குது அப்படின்னா அந்த தெளிவை தான் பேச முடியுமே தவிர திரும்ப நீ ஏன் அப்போ பேசுன அப்போ பேசுன வாய்ப்பு.
இப்போ அதிகமான விமர்சனம் சீமானை நோக்கி வைக்கிறது இந்த விமர்சனங்கள் தான் வைக்கிறாங்க. அப்பா இப்படி பேசிட்டா, இப்போ இப்படி பேசிட்டா.
ஆமாம், அது ஏன் அப்படின்னா அவரை வந்து அவரோட தத்துவத்தை உடைக்க முடியலை. அவர் வைக்கிற தத்துவத்தை, அவர் வைக்கிற வாதங்களை உடைக்க முடியலை. அப்போ என்னன்னா அவதூறுகளை கையில் எடுத்து போடுறாங்க. இதுதான் இன்றைக்கி அரசியலாக இருக்குது. இளைஞர்கள், நான் இப்பயும் சொல்கிறேன், இவரை ஃபாலோ பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் உங்களுக்கான வரலாற்றை யார் சொல்கிறாங்களோ அவங்கள ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான அரசியலை யார் பேசுகிறாங்களோ அவங்கள ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். உங்களுக்கான எதிர்காலத்தை யார் நிர்ணயிக்கிறாங்களோ அவங்கள ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு நான் நம்புறது இதையெல்லாம் இவர் பண்ணுறாரு அப்படின்னு, அதனால் நான் ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன்.
ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது சீமானை பின்பற்ற இளைஞர்கள் வந்து ஒரு அரசியல் தெளிவோடு இருக்கிறதா பார்க்கலாம். ஆனால் விஜயை நோக்கி போகிற இளைஞர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு அந்த கொள்கையை கூட பார்க்குறது சொல்ல தெரியல.
ம்
அவங்க அரசியல் மேலே ஒரு ஈடுபாடே இல்லாமல் ஒரு ரசிக மனப்பான்மையில் இருக்காங்களே, அவங்கள மாற்றணும்னா என்னென்ன பண்ணணும்?
ம் நான் இப்பயும் சொல்கிறேன், விஜயை ஃபாலோ பண்ணுறவங்க விஜயை ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் விஜய்கிட்டேருந்து ஒரு சில டிமாண்ட்ஸை கண்டிப்பாக எதிர்பாருங்க. என்ன எதிர்பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் திமுகவை என்ன விமர்சிச்சிங்க அப்படின்னா துண்டு சீட்டு ஸ்டாலின்னு விமர்சிச்சிங்க. ஆனால் இவர் ஏ ஃபோர் சீட்டில் வச்சு பேசுகிறார். அப்போது இது வசனம் இல்லை, திரைப்படம் இல்லை. அஞ்சு நிமிடம் காட்சி பேசிட்டு டேக்கை கட் பண்ணிவிட்டு வெளில போய் உட்கார்றதுக்கு. அடி வயிற்றுலேருந்து நான் பசியில் இருக்கிறது என் பசியை உணர்ந்து நீங்கள் தான் பேச முடியுமே தவிர, இங்கே ஒரு தம்பி இருக்கிறாரு, அவர் எப்போதுமே சொகுசாக இருந்தவர், அவர் பேச முடியுமான முடியாது. ஏன்னா அவருக்கு அந்த வழி தெரியாது இல்லையா? அப்போது உன் வழியை உணர்ந்தவன் யாருன்னு பாருங்கள், அவர் உணர்றாரான்னு பாருங்கள். இப்போது நான் இதை இந்த இஷ்யூவை நான் பெருசாக பேச விரும்பலை. ஆனால் ஒரு தார்மீகத்தை நான் கேட்குறேன். கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் இறப்பு நடந்துச்சு. நீங்கள் வந்து அந்த இடத்துல கதறி அழ வேண்டாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், குறைந்தபட்சம் ஒரு பொது ஊடகத்தை சந்தித்து நீங்கள் பேசியிருக்கணும்.
நின்றுருக்கணும்.
இல்லை இந்த மாதிரி நடந்துச்சு, என்னை வெளியேற சொன்னாங்க, நான் பேசுகிறேன், நான் ரொம்ப வருந்துறேன், ஏன் நீங்கள் கொடுக்கல?
ஆனால் நீங்கள் மக்களோட நிற்கிறேன்னு சொல்கிறதுக்கு உண்மையாக சொல்லணும்னா நான் கூசணும் உங்களுக்கு. எப்படி அந்த வார்த்தையை சொல்ல முடியுது உங்களால்? அப்போது மக்களுக்காக தன்னை பார்க்க வந்த மக்கள் இறந்து போயிட்டாங்க, அவருக்காக நிற்காத ஒரு மனிதனை நீங்கள் தூக்கி கொண்டாடுறீங்க. இது என்ன மாதிரியான அரசியல்? இதையே திமுக பண்ணால், அதிமுக பண்ணால், மற்ற கட்சிகள் பண்ணால் விமர்சிப்பீங்களா இல்லையா?
கண்டிப்பாக.
அப்போ நீங்கள் பண்ணால் விம ஒன்று உங்களை நீங்கள் விமர்சனத்துக்கு உள்ளாகணும் இல்லையா? அதை ஏன் உங்களுக்கு தப்புன்னு தோண மாட்டேது? இதுதான் ஏன் சொல்கிறேன்னா, திரும்பவும் சொல்கிறேன், உங்களோட உரிமைகள் பறிபோகும்போது விருப்பத்துக்காக சமரசம் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இந்த சமரசம் திரும்ப திரும்ப அரசியலில் ஒரு பெரிய கேடு, பாழ்படுத்திக்கிட்டே இருக்கும். எதை பாழ்படுத்துனா, உங்களுக்கு மொழி உணர்வு இருக்காது, இன உணர்வு இருக்காது. இந்த ரெண்டும் இல்லைன்னா உங்கள் இடத்தை பாதுகாக்க மறப்பீங்க. இன்னொருத்தன் இன்னைக்கு மதுரையில் வடக்கு வீதியில் மீனாட்சி அம்மன் கோயில் வடக்கு வீதியில் நார்த் இந்தியன்ஸ் அவ்வளோ பேர் வந்து சேர்ந்துட்டான். நீங்கள் இன்னைக்கு அவனை வெறும் நார்த் இந்தியன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அவன் தாங்க வேலை பார்க்குறான். நீங்கள் போனால் சோறு வைக்க வேண்டியது அவன் தான், எல்லாமே அவன் தான். ஒரு கட்டத்தில் யா யார் வேலைக்கு வர்றா? அவன் தான் வர்றான். நீங்கள் எங்கே வேலைக்கு போகிறீங்க? உங்களுக்கு இலவசம் கொடுக்கப்படுது, எல்லாமே கொடுக்கப்படுது. இதையெல்லாம் ஏன் யோசித்து நீங்கள் பேச மாட்டீங்க? சரி, நீங்கள் மாற்று பண்ண போகிறீங்க. நான் ஒரே ஒரு அடிப்படை கேள்வி கேட்குறேன். விஜய் வந்து ஒரு வீட்டுக்கு கார் இருக்கணும், ஒரு வீட்டுக்கு வண்டி இருக்கணும், ஒரு வீடு இருக்கணும். சரி, இதெல்லாம் இருக்கணும்னு சொல்கிறீங்கல்ல, இதுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? திட்டத்தை பற்றி பேசுனீங்களா? எதுவும் இல்லை. சரி, அதையே விடுங்க. இதுக்கு ஆல்ரெடி அரசுக்கிட்ட திட்டம் குடி இருக்கா இல்லையா? தெரிஞ்சு பேசணுமா இல்லையா? மத்திய அரசு மூலமாகவும் மாநில அரசு மூலமாகவும் எல்லாருக்கும் அரசு வீடுகள் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதை நீங்கள் எப்படி வலுவூட்ட போகிறீங்க, எப்படி மெருகேற்ற போகிறீங்கன்னு பேசணுமா இல்லையா? எல்லாருக்கும் வீடு இல்லை. சரி, முதல்ல நிலம் இருக்கா வீடு கட்டுறதுக்கு? அதுவே இல்லை. நிலம் இருக்கவன் பாதி பேருக்கு பட்டா இல்லை. இதெல்லாம் பேச மாட்டீங்க. இருக்கணும் இருக்கணும் தான், யாரும் இல்லைன்னு சொல்கிறா. எல்லாருக்கும் ஆசை, எல்லாருக்கும் ஒரு வண்டி இருக்கணும். சரி, வண்டி இருக்கணும்னு ரைட்டு. வண்டி இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இயற்கை சுற்றுச்சூழல்படி ஒருத்தர் வீட்டுக்கு ஒரு வண்டி இருக்கணும். நீங்கள் எல்லார் வீட்லேயும் வாங்க, நான் வீடு வீடு அழைச்சிட்டு போகிறேன். குறைந்தபட்சம் இரு வாகனங்கள் இருக்குது. அதிகமாக மாசு ஏற்படுது. நீங்கள் என்ன தெரியுங்களா சொல்லணும், ஒரு வண்டி இருக்கணும், அதுவும் சுற்றுச்சூழலை பாதிக்காத வகையில் உள்ளதை நாங்கள் உருவாக்குவோம்னு நீங்கள் பேசணும். அதை நீங்கள் பேச மாட்டீங்களே. அதை விட்டுட்டு என்ன என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, நான் இவரோட என்ன போட்டி போடணுங்கிறதுக்காக யாரோ எழுதி கொடுக்குறத பேசுகிறத நீங்கள் நம்பாதீங்க. இளைஞர்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களை வழி நடத்துகிறவர் உங்களுக்கான வரலாற்றை பேசுவார். உங்களை வழி நடத்துகிறவர் உங்களுக்கான தேவைகளை பற்றிய போராட்டங்களை ஈடுபடுவார். இது எல்லாத்தையும் சிந்திங்க. அதற்கப்புறம் உங்களுடைய வாழ்வை எப்படி மாற்றி அமைக்க போகிறாங்க. சரி, தொழிற்சாலை வேணும்னு சொல்கிறார். எந்த வகையான தொழிற்சாலை? ஏற்கனவே இங்கே சிப்காட்டு அது இது நிறைய இருக்குது. அது எத்தனை பேருக்கு வாய்ப்பு கொடுத்துச்சு? ஓஎன்ஜிசி இருக்குது. அந்த ஊராட்சியில் அந்த உள்ளூரில் உள்ளவன் எத்தனை பேர் அதுக்குள்ளே வேலை பார்க்குறான்? யாரும் இல்லை, யாரும் இல்லை இல்லை. அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். இந்த உனக்கு என்ன தேவையோ அதை கொடுக்குறவங்க யார், அதை பேசுகிறவங்க யார், தேடு. திரும்ப திரும்ப சொல்கிறோம். நான் விஜயை ஃபாலோ பண்ணாதீங்கன்னு சொல்லலை, திரும்பவும் சொல்கிறேன். அவர் இதெல்லாம் பேசுகிறாரான்னு பாரு.
நீங்களே கேள்வி கேளுங்க. அதை தானே உங்கள் கொள்கை தலைவர் சொல்கிறாரு. யார்? அம்பேத்கர் தானே சொல்கிறாரு, உன் உரிமைக்காக கேள்வி கேள், போராடுன்னு சொல்கிறாரு. போராடுங்க, கேள்வி கேளுங்க. ஆனால் இப்பயும் சொல்கிறேன், திரை கவர்ச்சியில் திசை மாறி மயங்கி போய் நீங்கள் தான் வருங்காலம். உங்கள் உங்களையும் தாண்டிய அடுத்த தலைமுறை வாழ்வை வீணடிச்சிடாதீங்க. அது ரொம்ப ரொம்ப அவசியம். நான் விமர்சிக்கிறதுக்காக சொல்லலை, நீங்கள் யோசிங்க. கண்டிப்பாக இளைஞர்கள் அடுத்த நே அடுத்த உங்களுக்கு அடுத்த தலைமுறை வந்துட்டான், பிறந்துட்டான், அவங்களுக்கு நீங்கள் என்ன வச்சுட்டு போகிறீங்கன்னு யோசிங்க. இந்த திரைக்கவர்ச்சியை மட்டும்தான் விட்டுட்டு போகிறீங்க அப்படின்னா திரைக்கவர்ச்சியின் மூலமாக ஒன்றே ஒன்று பண்ண முடியும், எல்லாரையும் ஒன்று சேர்க்க முடியும். ஆனால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா எது அரசியல், எது சூழியல், எது தேவை, எது உரிமை, இதையெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியாது. அப்போ இதெல்லாம் செய்யணும்னா அதுக்கு குறைந்தபட்சமான அரசியல் பற்றிய அறிவு, சூழியல் பற்றிய அறிவு, பொது அறிவு, நாட்டு சுற்றுச்சூழல் பற்றிய அறிவு, எல்லாத்தையும் பற்றிய அறிவுகள் வேணும். இதை வளர்த்துக்கங்க. யாராக இருந்தாலும் கேள்வி கேளுங்க. அது சீமானா இருக்கட்டும், ஸ்டாலினாக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின், எடப்பாடி, யாரை வேணாலும் கேள்வி கேளுங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் யார் பொருந்துறாங்களோ அவங்கள ஃபாலோ பண்ணுங்கள்.